ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். ட்விட்டரில் நம்ம ஷேர் செய்கிற 70% நியூஸ் வந்து போலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதாவது அமெரிக்காவில் உள்ள மெசாசூட்ஸ் பல்கலைக்கழகம் தான் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. அங்கே உள்ள மீடியா லேப் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே நடத்திய ஆய்வில் twitter ஆரம்பிக்கப்பட்டதை வந்து 2006 தான் ஆரம்பித்தாங்க. ஸோ 2006லேருந்து கணக்கெடுப்பு எடுத்தால் கூட 2018 இன்ன வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட 70% நியூஸ் வந்து எல்லாமே போலி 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 அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது என்ன காரணம் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமான தகவல் இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா வந்து அமெரிக்காவில் தான் ட்விட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ 2012 to 2016 நடந்த அமெரிக்க தேர்தல்கள் இருக்குல்ல, அதில் அதிகமான போலியான செய்திகள் வந்து பரப்பப்பட்டுச்சான். உதாரணமாக ஒபாமா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடியும் கூட, அதே மாதிரி அமெரிக்காவில் இப்போ டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னாடியும் கூட அதிகமான போலியான செய்திகள் வந்து ட்விட்டரில் வந்து உலா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ட்விட்டருடைய தகவல்களை வந்து யாரும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இதன் மூலமாக. இது தவிர ட்விட்டருக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஆய்வு வந்து மற்ற சோசியல் நெட்வொர்க்குக்கும் பொருந்தும், அதாவது facebook போன்ற மற்ற சோசியல் சைட்டுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பல்கலைக்கழக ஆய்வாளர்கள்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.